அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் சரம், ஸ்திரம், உபயம் இதை நம்ம திருமண பொருத்தத்தில் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரராசி என்பது ஆற்று நீரை குறிக்கக்கூடியது. ஸ்திர நீர் என்பது குளம் கிணறை குறிக்கக்கூடியது. உபயம் என்பது கடல் நீரை குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம திருமண பொருத்தம் பார்க்குறப்ப ஜாதகத்தில் எல்லா பொருத்தமும் இருந்தாலும் ஸ்திர ராசியில் உள்ள பெண்களையும் ஸ்திர ராசியில் உள்ள ஆண்களையும் இணைக்கிறப்ப கட்டாயமாக நம்ம சில எச்சரிக்கைகள் சொல்லித்தாகணும். ஸ்திரம் என்பது நிலையான தன்மையை கொண்டது. அப்போ திருமணமான பெண் தாய் தந்தையர் வீட்டை விட்டு வெளியில் வருவதற்கு மிகவும் யோசிப்பவர். அப்போ ஸ்திரராசியில் உள்ள ஆண்களையும் ஸ்திரராசியில் உள்ள பெண்களையும் இணைக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, ஸ்திரம்ங்கிறது நிலையானது. பொண்ணு பொண்ணு வீட்டில் இருக்கும், பையன் பையன் வீட்டில் இருப்பாங்க, ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருப்பாங்க. ஃபோனில் தான் இவங்க குடும்பம் நடத்த முடியும். அடுத்தது ஸ்திரராசி. ஸ்திரராசியும் சரராசியும் இணைக்கும் பொழுது ஸ்திரம் என்பது நிலையானது, சரம் என்பது ஆற்று நீர் ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்போ இந்த ஸ்திரராசியில் உள்ள பெண்களை சரராசியில் உள்ள ஆண்களுக்கு இணைக்கும் பொழுது இவர்கள் கட்டாயமாக வீட்டோட மாப்பிள்ளையாக தான் வாழ்க்கை நடத்த வேண்டிய சூழ்நிலை கட்டாயமாகவே ஏற்படும். இப்போ ஸ்திரராசி ஸ்திரராசி உள்ளூர்லேயே இருந்தாலும் இவர்கள் கணவன் வீட்டில் பத்து நாளும் தன்னோட அம்மா வீட்டில் இருபது நாளும் தான் குடும்பம் நடத்துவார்கள். இப்போ ஸ்திரராசிக்கும் உபயராசிக்கும் திருமணம் செய்யும் பொழுது அப்பப்போ மாப்பிள்ளையோட பொண்ணு போவாங்க, மறுபடியும் அம்மா வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. இதுக்கு பேர் பாசத்தால் அப்பா அம்மா மேலே உள்ள அக்கறையால் தான் இவங்க திரும்பி வந்துடுவாங்க. ஆனால் குடும்பம் வந்து ஒன்றா தான் நடத்தும். அப்போ நம்ம திருமண பொருத்தம் பார்க்குறப்ப ஸ்தரம், சீரம், உபயம், ஸ்தரம், திரம், உபயம் இதை கட்டாயமாக பயன்படுத்தி நம்ம திருமண பொருத்தத்தை கட்டாயமாக பார்க்கணும். நம்ம வீடியோ பார்க்குறோம், முதல் முறையாக பார்க்குறோம் வந்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.